ஆனால் இது விருப்பமான கூட்டணியா இருந்தா அன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எழுந்து பேசியிருக்க அவர் தானே பிரதான தலைவர் ஏன் பேசல அவர் ஏன் பேச அனுமதிக்கல இல்ல அவர் ஏன் பேச மறுத்துட்டார் ரெண்டு விஷயம் இருக்கு அவர் பேச மறுதளித்துட்டாரா இல்ல பேச அனுமதிக்கல அவர் எழுதி சொல்லணும் இல்ல இது உண்மையான கூட்டணி நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்னு பாஜக என்பது அறிக்கை படி பெட்ரோலராக இருக்கு அவங்களே சொல்றாங்க நான் ஏற்கனவே சொன்ன அது இயற்கையான கூட்டணி இல்ல ஒத்துக்கொள்ளாத கூட்டணி ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது எந்த நேரம் விக்சல் வரும் எந்த நேரம் தொண்டர்கள் புரட்சி செய்ய சொல்ல முடியாது ஆனால் இது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பிரதான தலைவர் அனுமதிக்கல இல்ல அவர் ஏன் பேச மறுத்துட்டார் ரெண்டு விஷயம் இருக்கு அவர் பேச மறுதளித்துட்டாரா இல்ல பேச அனுமதிக்கலையா அவர் எழுதி சொல்லணும்ல இது உண்மையான கூட்டணி நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்னுட்டு அப்ப ஏதோ கட்டாயத்தின் பேரில் மிரட்டி உரட்டி என்னுடைய இருக்காங்க அதை தான் அதிமுக ஒரு சில தலைவர்கள்லாம் இதை இதை கவலையோடு பார்க்கிறோம் பார்க்கிறோம் வருத்தத்தோடு ஏற்றுக்கொள்ள பேச்சுக்களும் விவாதங்களும் சேர்த்திருக்கிறார்கள் என்னை பொறுத்தவரை பாஜக என்பது அறிக்கை படி கட்ரோலராக பாடிட்டு அவங்களே சொல்றாங்க ஊழல் நிறைய நடந்திருக்கு உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேச போடப்பட்ட சாலைகளை சொல்றாரு துவார்காரூர் இருநூத்தி ஐம்பது கோடியில் ஒரு கிலோமீட்டர் ரோடு போட முடியுமா இதெல்லாம் நயனார் நாகேந்திர அண்ணன் சொல்ல சொல்லுங்க பாரதியார் சொல்லியிருக்கார் அச்சம் என்பது யாருக்கு வரும் அச்சம் என்பது யாருக்கு வரும் சொல்லுங்க யாராவது மனிதர்களுக்கே வராது அச்சம் தலைவர்களுக்கு வருமா எங்களை பொறுத்தவரை அச்சம் இல்லை அச்சம் என்பது தான் வர சொல்லிடு ரைட் தேங்க்யூ